கும்பராசி அன்பர்கள் இது வரைக்குமே நிறைய விஷயங்கள்ல படாத பாடு பட்டாச்சுன்னு சொல்லலாம். டென்ஷனாகவே உங்கள் வாழ்க்கை போயிருக்கும். ஒரு முடிவு எடுக்கிறதுனால ஏகப்பட்ட குழப்பங்களோட தான் இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். வேலையிலுமே ஒரு சின்ன சின்ன பிரச்சனை இல்லாமல் இல்லை, எவ்வளவுதான் பொறுத்து போகிறதுங்கிற ஒரு ஏக்கம் உங்கள் மனசில் இருக்குன்னு சொல்லலாம். இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கொள்ள நீங்கள் எவ்வளோ முயற்சி செஞ்சாலுமே நிறைய பாதிப்புகள் நீங்கள் சந்திச்ச தான் இருப்பீங்க. இனி உங்களுக்கு வேகத்தை விட விவேகமாக செயல்படக்கூடிய காலகட்டம். மற்றபடி நிதி நிலைமை சீராமையும் இந்த வேலையில் அடுத்த வேலை உங்களுக்கு சிறப்பாக அமைய போகுது. ஆனால் இந்த நேரம் டென்ஷன் பொறுத்த வரைக்கும் அலைச்சல் பொறுத்த வரைக்கும் இல்லாமல் இல்லை, பொறுமையாக தொடர்ந்து இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்திலுமே கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உறவு வகையில் பொறுமையாக பேசுகிறது தான் நல்லது. ரொம்ப முக்கியமாக குடும்ப வாழ்க்கையில விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குழந்தைகளோட எதிர்காலத்தை நீங்கள் கருத்தில் கொண்டு விட்டு இந்த நேரம் செயல்பட்டாலே அடுத்தடுத்து நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். வணக்கம் நண்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கும்பராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காணும் விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கும்பம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதிபதி சனி பகவான் தாங்க. இது ஒரு காற்று ராசி, ஆண் ராசியும் கூட, குடத்தை போன்ற ஒரு அமைப்பு. எதையும் வெளிக்காட்டாத இயல்புன்னே சொல்லலாம். குணத்தோடு இருக்கக்கூடிய விவேகம், எல்லா துறைகளையுமே ஒரு ஆர்வமாக இருப்பாங்க. கலையை ரசிக்கக்கூடியங்கன்னு சொல்லலாம். இழப்புகளை பற்றி கவலைப்படாம தான் செயல்களில் காரியம் சாதிக்கக்கூடிய ஒரு இயல்பான குணம் கொண்டவங்கன்னு சொல்லலாம். தெய்வ நம்பிக்கை உங்களுக்கு அதிகம். கும்பத்துக்காரங்க கிட்ட எப்பயுமே ரகசியம் வாங்க முடியாது. தான் மனசுல என்ன இருக்குங்கிறத மற்றவங்க தெரியாத மாதிரி தான் மறைச்சு வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். கூட பழகின நண்பனாக இருக்கட்டும், பெற்ற தாய் தந்தையாக இருக்கட்டும், பெரும்பாலுமே இவங்கள சொன்னாதான் உண்டு. 10 நிமிஷம் பேசினா மட்டும்தான் அவங்க மனசுல என்ன இருக்குங்கிறது அதுவுமே ஓரளவுக்கு தான் தெரியும். கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு ஆசை கண்டிப்பாக உங்களுக்கு நடக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே நீங்கள் ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறீங்க, ஆசைப்படுறீங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்காது. அந்த ஆசையை விட்டு பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். பணமே ஒருத்தர் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் அது திரும்ப வரும்னு நினச்சிங்கன்னா வராது. பணம் கொடுத்துமே திரும்ப வராதுன்னு நினைக்கிற ஒரு பணம் எல்லாமே வந்துடும். பெரும்பாலுமே இந்த குபேரன், கர்ணன் பிறந்தது எல்லாமே இந்த கும்பராசியில் தான் சொல்லுவாங்க. பெரும்பாலுமே குபேரன் பொறுத்த வரைக்குமே பெருமாளுக்கே கடன் கொடுத்துருப்பாரு. ஆனால் கடன் திரும்பி இது வரைக்குமே செலுத்தினதும் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த கும்பராசிகள் பொறுத்த வரைக்குமே இந்த கடன் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். கடன் எல்லாமே நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. இதில் கவனமாக இருக்க பாருங்கள். இந்த ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. இந்த விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே ஒரு நல்ல மாற்றம் தான். கும்பராசி தொடர்ந்து நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியமாக முன்னோர் வழிபாடு செய்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்கள் தெய்வ பலம், தெய்வ ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய ராசி. ஒரு சக்தி நிறைந்த ஆலயத்துக்கு இல்லாமல் நீங்கள் போகிறப்ப உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் நடக்கும். அப்படி ஒரு சக்தி நிறைஞ்ச ஆலயம்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஆதி கும்பேஸ்வரர் வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செய்கிறது மூலமாக ஒரு தெய்வ ஆற்றல் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். வாழ்க்கையில ஒரு உயர்வான நிலையை உங்களால் அடைய முடியும். அதே மாதிரி கும்பராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே கும்பராசிக்காரங்களை நண்பராக வச்சிருக்கிறது சரி, வாழ்க்கை துணை ஆக்கிறது சரி, ஒரு சிறப்பான வாழ்வு அமைன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே தன்னோட அன்பை சரியாக வெளிப்படுத்த தான் தெரியாது. ஆனால் வாழ்க்கை துணையை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களை, குழந்தைகளை எல்லாருமே சரியாக நேசிக்கக்கூடியவங்க, சரியாக வழி நடத்தக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள்னு சொல்லலாம். சொத்து சேர்க்கை இது எல்லாமே சிறப்பாக அமையக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. நீங்களுமே செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள், ஏழை எளியவங்க, வயதானவங்க, காலில் அடிபட்டிருக்கக்கூடியவங்க, திருநங்கைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் தொடர்ந்து செய்யறது மூலமாக உங்கள் வாழ்க்கையில் அற்புதமான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். முடிஞ்சால் சனீஸ்வர பகவான் ஆலயத்துக்கு போய் நீங்கள் அன்னதான மாதிரியான விஷயங்களை செய்யறது ஒரு நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தருன்னு சொல்லலாம். மேலுமே இனி வரக்கூடிய 7 நாட்கள் கும்பராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் வேலை சுமை அதிகம் தாங்க. டென்ஷன் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். வேலையில சரி, வியாபாரத்தில் சரி, அலைச்சல் இல்லாமல் இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த நேரம் நீங்கள் நடந்துக்கிறது நல்லது. எதையுமே திட்டம் போட்டு செய்யறது நல்லது. நன்மை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் அதிகமாக இல்லைனாலுமே கொஞ்சம் பிரச்சனை அதிகமாக ஏற்படாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான். வியாபாரம் தொழிலை பொறுத்த வரைக்குமே ஒரு சின்ன சின்ன இடைஞ்சல்ங்கிறது கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்களை நம்பி பொறுப்பு ஒப்படைக்க வேண்டாம். ஆனால் உடனே எதுக்குமே கவலைப்பட்டுறாதீங்க. பிரச்சனைன்னு ஒன்று வந்தால் அதுக்கு தீர்வு நிச்சயமாக உண்டு. அதனால் எந்த விஷயத்துலையுமே கொஞ்சம் யோசிச்சு தான் முடிவெடுக்கணும். அகலக்கால் வச்சிடாதீங்க. அதே மாதிரி உங்கள் பெருமையை நீங்கள் இந்த நேரம் பேசிக்கிறது கொஞ்சம் வேண்டாம். கவனமாக இருக்க பாருங்க. தினமுமே இந்த நேரத்தில் பெருமாள் வழிபாடு செய்யறது ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல பலனை அடுத்தடுத்து மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே பிள்ளைகள் மூலமாக பண வருமானம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. திருமண வயசில் இருக்கக்கூடியவங்களுக்கு வரம் தேடக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக அமையும். நல்ல வரணும் அமையறதுக்கு நிறைய வாய்ப்பு காத்திருக்குது. கணவன் மனைவிக்கிடையே சின்ன அளவில் கருத்து வேறுபாடு ஏற்படும். ஆனால் அது உடனே சரியாயிரும். நீங்கள் எதுவுமே பெருசுப்படுத்தாமல் இருந்துட்டாலும் போதும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது பாருங்க. ஈகோ வேண்டாம். ரொம்ப நாளாக பிள்ளைகள் வழியில் எதிர்பார்த்திருந்த சுப செய்தி இந்த நேரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். வேலையிலுமே இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பண நெருக்கடி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். மனசில் உற்சாகமாக செயல்படுவீங்க. புதுசாக வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த நேரம் சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வியாபாரம்னு எடுத்துக்கிட்டாலுமே எதிர்பார்த்தபடி நடக்கும். வியாபார ரீதியாக கடை சம்மந்தப்பட்ட விஷயங்களை வேற இடத்துக்கு மாற்றலாமா நினைக்கக்கூடியவங்களும் அதற்குண்டான முயற்சி செய்யலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வாரம் மகிழ்ச்சிகரமாக தான் அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்களோட இணக்கமாக போக பாருங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் வெளியிட வேலைகளை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டம் தாய் கூட உடல் கவனத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மனசில் கவலைகள் இருந்தாலுமே இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் அடிக்கடி யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செய்கிறதும் ஆலய தரிசனங்கள் செஞ்சுட்டு வர்றதும் ஒரு நல்ல பலனை தரும்னு சொல்லலாம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு செலவுக்கு தகுந்த மாதிரி வருமானம் உண்டு. குடும்ப உறுப்பினரிடையே கருத்து வேறுபாடு ஏற்படாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான். இந்த விவசாயம், பால் சம்பந்தப்பட்ட விஷயம், மளிகை கடை, தொழில் எல்லாமே உங்கள் உழைப்புக்கேற்ற மாதிரி ஆதாயம் கிடைக்குன்னு சொல்லலாம். இந்த கட்டுமான பொருள் விற்பனை செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. கடன் கொடுக்கல் வாங்குற விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த வீடு மன மாதிரியான விஷயங்கள் எல்லாமே லாபம் பெறக்கூடிய வாய்ப்புண்டு. கம்ப்யூட்டர், எலக்ட்ரானிக் மாதிரியான விஷயங்களுக்கும் இந்த நேரம் லாபம் உண்டுன்னு சொல்லலாம். பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு இந்த நேரம் போட்டி தேர்வுக்கு தயாராக உங்களை வச்சிருக்கிறது நல்லது. இந்த நேரம் திட்டமிடலோட படிச்சீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே பெரிய அளவில் பாதிப்பு இல்லைனாலும் இந்த காதுகளில் கோளாறு, சரும பாதிப்பு, தலை சுத்துற மாதிரி ஏற்படலாம். இருந்தாலும் எளிய மருத்துவ சிகிச்சையால் குணமாகக்கூடிய வாய்ப்பு தான். வெள்ளை நிற பசுமாட்டுக்கு இந்த நேரம் செவ்வாழை இல்லைன்னா மஞ்சள் நிற வாழையை நீங்கள் சாப்பிட கொடுத்து பாருங்க. பெருமாள் கோவிலுக்கு பச்சை வஸ்திரம் சாத்தி நீங்கள் வழிபாடு செய்யறதன் மூலமாகும் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பு ஏற்படும்னு சொல்லலாம். மேலுமே கும்பராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, அவிட்டம் 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு எல்லா திசைகளிலிருந்தும் நல்ல மாற்றம் தான். லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நீங்கள் முயற்சி கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி பயணம் இந்த நேரம் உண்டு. உங்கள் திறமைக்கு ஏற்ற மாதிரி, உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி பதவி உயர்வு தேடி வரலாம். அதிகாரமிக்க பதவி எல்லாமே தேடி வர வாய்ப்பு இருக்குது. நெருங்கிய உறவு வகையில் கொஞ்சம் அனுசரித்து போக பாருங்க. அவங்களுடைய உதவி பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் தேவைப்படும். அதே மாதிரி பாராட்டுங்கிறது பல வகையிலும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஆடம்பர செலவை குறைச்சிக்கிறது நல்லது. பொருளாதார சிக்கலிருந்து மீளணும்னா இந்த நேரம் இருக்கிற செலவை கொஞ்சம் குறைக்க பாருங்க. மாணவர்கள் பொறுத்த வரைக்குமே கல்வியில கொஞ்சம் கவனம் செலுத்தினா மட்டும்தான் அதிக மதிப்பெண் பெற முடியும். வேலையில கொஞ்சம் சிரமம், கடின உழைப்பு இந்த நேரம் உண்டு. பெரும்பாலுமே கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே உழைப்பு அதிகமாக ஏற்படும். உழைப்பு நீங்கள் எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் நிச்சயம் நல்ல மாற்றம்னு சொல்லலாம். இனி உங்களுக்கு படிப்படியான முன்னேற்றம் காத்திருக்குது. இனி சேமிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் திருமணமாகாத பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, திருமணத்தில் முயற்சிங்கிறது சிறப்படையும். நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்கள் அதிகாரமிக்க பல விஷயங்கள் உங்களுக்கு பதவி உயர்வாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளோட ஒரு நல்ல உயர்வான முன்னேற்றம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அன்பா தட்டி கொடுத்து வேலை வாங்கினாலே உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடியவங்க எல்லாமே உங்கள் பேச்சை கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. குழந்தைகளாக இருந்தாலும் இப்படிதான். தொடர்ந்து லாபம் உங்களுக்கு அதிகரிக்கும். மற்றவங்ககிட்ட பேசுகிறப்ப மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேச பாருங்க. நல்லா ஆராய்ஞ்சு பேசுறது நல்லது. இந்த நேரம் சுற்றுலா பயணம் மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. இதனால மகிழ்ச்சி உண்டாகும். வாகனத்தில் போகிறப்ப மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களை உடையவங்களுக்கு இந்த நேரம் உங்கள் வேலையில திறமைங்கிறது வெளிப்படுறதால நல்ல மாற்றம் தான். சிலருக்கு இடமாற்றம், வேலை மாற்றம் உண்டாகலாம். உங்கள் நண்பர்களால் பல வகையிலும் நன்மை அடைய போறீங்க. பணம் பல வழியிலும் இந்த நேரம் வரும். மனைவியோட ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு இனி இருக்காது. எல்லாருமே அனுசரித்து போகக்கூடிய குணம் இருக்கிறதால இந்த நேரம் ஒரு ஒளிமயமான எதிர்காலம் அடுத்தடுத்து ஏற்பட போகுது.
நிறைய திட்டங்களை தீட்டி முன்னேற போறீங்க. எழுத்து, தொழில் முன்னேற்றம் எல்லாமே சிறப்பு தான். தாய் மாமன் வழியிலும் இந்த நேரம் நன்மை உண்டாக வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு கௌரவ பட்டம் கிடைக்கும். நெருங்கின நண்பர்கள், உறவினர்களோட வீண் வாக்குவாதம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது தான் ஒரு நல்ல பலனை கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். ராசிக்குள்ளே சனி சஞ்சரிக்கிறதால வேலை, வியாபாரம், தொழிலை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு கூடுதலாக அக்கறை மட்டும்தான் தேவைப்படும். புதிய முயற்சிகளை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. மற்றவங்களை நம்பி எந்த வேலையும் ஈடுபட வேண்டாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி குருவோட பார்வை இருக்கிறதால தலைக்கு வந்தது தலப்பாகையோடு போகும். அதனால பயப்பட வேண்டியதில்லை. நெருக்கடி நீங்கும். இந்த இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி இருந்தால் தாராளமாக நீங்கள் தொடங்கலாம். வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனால் இந்த புதிய முயற்சியை பொறுத்த வரைக்குமே நீங்கள் தவிர்க்கணும். அதுவுமே ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் புதிய முயற்சிகளை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. சனிக்கிழமை தோறுமே நீங்கள் சனி பகவான் வழிபாடு செய்கிற மாதிரி தான் அனுமன் வழிபாட்டையும் கூடவே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா எல்லா வகையிலுமே நல்ல பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.